ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, நீ இத்தனை நாட்களாக ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த நற்செய்தியைத்தான் இன்று உன் சாயப்பா உன்னிடம் கூறப்போகிறேன். என் பிள்ளையே, இத்தனை நாட்களாக ஒவ்வொரு நாளும் என்னுடைய பேச்சை கேட்ட பின், அப்பா என்னுடைய துணையை எப்படியேனும் என்னுடன் சேர்த்து வையுங்கள், நான் அவரோடுதான் வாழ வேண்டும், என் துணை என்னை புரிந்து கொள்ள வேண்டும், என் துணைக்கு என் சிந்தனை தவிர வேறேதும் இருக்கக்கூடாது என்று என் பிள்ளையான நீ என்னிடம் சில கோரிக்கைகளை வைத்தாய். என் பிள்ளையே, காலம் அனைத்தையும் சரியான நேரத்தில் நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன் வாழ்க்கை உன் சாய்தேவாவின் பொறுப்பு. இத்தனை கனிவாக, இத்தனை மனதில் ஆசைகளோடு, மன வலிகளோடு என்னோடு உன் அப்பாவோடு நீ கேட்கும் கேள்விகளுக்கு பதிலை உன் சாய்தேவா கொடுக்காமல் இருப்பேனா என்ன? நிச்சயமாக பதிலையும் கொடுப்பேன், அதற்குண்டான பலனையும் கொடுப்பேன். என்னிடம் வைத்த கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். நானே அதை நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, கலங்காதே, நேர்மறையாக சிந்தனை கொள். நிச்சயமாக உன் துணைக்கு உன்னை பற்றிய சிந்தனை அதிகமாகி உன் துணை உன்னை தேடி வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நிச்சயமாக உன்னை தேடி வருவார். இந்த சத்திய தேவன் உன் சாய்தேவா நான் சொல்கிறேன், உன் துணையோடு சேர்ந்து இன்பமாக நிச்சயமாக நீ வாழ்வாய். இது உன் சாயின் சாதாரண வாக்குதான் என்று அலட்சியமாக எடுக்காதே. சத்திய வாக்கு என்றும் மாறாது. நீ இன்பமாக, வளமாக, சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியோடு வாழ்வாய். என் பரிபூரண ஆசீர்வாதம் என்றும் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உண்டு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.